ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வீட்டுக்கு வந்தீங்களான்னு வேலை தெரியலைங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நான் வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேன் தட்டாங்கோட்டையில்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
தட்டாங்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா சோளங்க, சோளக்கருது, அப்புறம் முருங்கைக்காய் எடுத்துருக்கேங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
முருங்காய் பார்த்தீங்கன்னா நம்ம மரத்தில் தான் பிடிச்சுங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
சரி, பறிச்சுட்டு வந்தால் நாளைக்கு வெள்ளிக்கிழமை அமாவாசை, அதனால் சரி முருங்கைக்காய் சேல்ஸ் ஆகும்னு கொண்டு வந்தேங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
முருங்காயுமே அப்படியே போயிட்டுருக்கு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
முருங்கைக்காய் என்னென்னா உங்களுக்கு சீசன் போச்சுங்களா, அதனால் வந்து காய் பாருங்க நல்லா வளர்த்தியாகவே இருக்குது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன்.
நாட்டு மக்காச்சோள கருது காய்.
சீசன் இல்லாத டைம் பார்த்தீங்கன்னா அந்த காய் பத்து ரூபாய்க்கு தான் நான் கொடுப்பேன், சீசன் இல்லாதப்போ பிடிச்சுன்னா.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இப்போ வந்து அது இப்போ அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறேங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அப்புறம் சோளக்கருது வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குது.
மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
கொஞ்சம் கம்மியாக தான், ஸ்லோவாக தான் போகுதுங்க. இன்னுமே சூடு பிடிக்கல.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
போன வாரமும் நல்லா வியாபாரம் ஆச்சு, நல்லா சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
கீரையும் சரி சோளக்கருது எல்லாமே போச்சு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இந்த வாரம் என்னன்னு தெரியல, கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு. வியாபாரமும் அப்படித்தாங்க, ஒரு வாரம் ஸ்லோவாக போகும், ஒரு வாரம் நல்லா போகும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதனால் நான் டெய்லி சேவிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
டெய்லியும் பார்த்தீங்கன்னா நூறு நூறு எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன் நான்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அது சேவிங் ஆகிட்டுருக்கு. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனில் வந்து இதான், அதாவது கூகுள் பே, இது கூகுள் பேங்கிற ஃபோன்பே, அப்புறம் பேடிஎம், இந்த ரெண்டில் வந்து டெய்லி சேவிங்ன்ட்டு பேடிஎம்ல வந்து நூறு நூறுரூவா சேமிக்கலாம்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அந்த அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா நூறு நூறு சேமிக்கலாம். அப்புறம் ஃபோன்பேல பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா மட்டும் தான் சேவிங் பண்ண முடியும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நான் சரி அதில் ஒரு நூறு இதில் ஒரு நூறு டெய்லி சேவிங்கில் ஒரு டெய்லி இரநூறுவா சேவ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு பார்த்தேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஆனால் அப்படி சிஸ்டம் இல்லைங்க, ஃபோன்பேவில் இன்னும் கொடுக்கல. அதனால் ஃபோன்பேவில் நாற்பது ரூபாயுமே இந்த இதில் பேடிஎம்மில் வந்து நூறுரூவாயும் நான் சேவிங் பண்ணுறேங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அது போக வீட்டில் நூறுரூவா டெய்லி நூறுரூவா எடுத்துகிட்டு இருப்பேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அப்புறம் பத்து ரூபா காயின்ஸு அதுவுமே சேவிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அப்புறம் இந்த புது நோட்டெலாம் வருங்க வியாபாரத்துக்கு, அந்த நோட்டுமே நான் புதுசு புதுசாக எடுத்து வச்சு அது கொஞ்சம் சேவிங்கு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அது எதுக்குன்னா நம்ம வியாபாரம் இல்லாத போது அது பயன்படுத்துறதுக்கு தான் நம்ம அந்த கீரை இல்லைங்க,
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
கீரை கேட்குறாங்க. கீரை எப்போ நாலு பேர் அஞ்சு பேர் தான் கேட்பாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நாளைக்கு அமாவாசைனால கொஞ்சம் போகாது, அதனால் எடுக்கலை. அடுத்த வாரத்துலேருந்து எடுக்கணுங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அடுத்த வாரம் நல்லா வியாபாரம் ஆச்சுன்னு நம்ம கீரையெல்லாம் நிறைய எடுத்து பண்ணணும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நான் வியாபாரம் இருந்துச்சுன்னா நான் தய பயப்படாத கீரையெல்லாம் எடுத்து சேல் பண்ணுவேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இப்போ வந்து வியாபாரம் கம்மினால கீரை எடுக்கலைங்க. அது வெள்ளிக்கிழமை, அதனால் நான் எடுப்பேன், வாங்குவாங்க வாங்க மாட்டாங்க சந்தேகத்தில் எடுக்க நான் எடுக்கலை.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதனால் சோளக்கருது இந்த முருங்கைக்காய் வச்சு போட்டுருக்கிறேன்.
நாட்டு
இப்போ வீட்டில் இருந்தாலும் நம்மளுக்கு இதாக இருக்குது, வியாபாரம் ஏதோ ஒன்று பண்ணணும்னு இருக்குது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதனால் வியாபாரத்துக்கோசரம் ஒரு சோளக்கருது எடுத்து அப்புறம் முருங்கைக்காய் எடுத்து வந்துட்டேங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதனால் சேவிங் பண்ணுறேங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
சேவிங் பண்ணுறது வந்து நம்மளுக்கு இந்த வியாபாரம் இல்லாத டைமு உதவு, கண்டிப்பாக உதவு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதாவது சிக்கனம் இல்லாத குடும்பம் குடிசையில் இருக்கிற சமம்னு சொல்லுவாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
சிக்கனம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம உயர முடியும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா அந்த நிலைமையை வந்து நம்ம தக்க வச்சுக்கோணும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நம்ம இப்போ ஒரு படி ஏறணும்னா அந்த படியிலேருந்து கீழே ஏறக்கூடாது, மேலே போகல கீழே போகக்கூடாது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா அந்த நிலைமையை பார்த்து நம்ம அப்படியே தக்க வச்சுக்கோணும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நம்ம கரெக்டாக எல்லாத்தையுமே திங்க் பண்ணிட்டா ஆயிரம் டைம் யோசனை பண்ணிட்டு நம்ம ஒரு காரியத்தை செய்யணும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
எடுத்த கம்மத்துன்னு செஞ்சோம்னா கடைசியில் நம்ம மாட்டிக்கோணும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நானும் நிறையா தவறு செஞ்சுருக்கிறேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஏகப்பட்ட பிஸ்னஸில் வந்து காசு போட்டிருக்குங்க. குறிப்பாக சொன்னால் ஆர்எம்பி, ஃபைன் ஃபியூச்சரு, ஃபிங்கர்ஸு இதெல்லாம் நீங்கள் போட்டிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதிலெல்லாம் நான் நான் லட்சக்கணக்காக நிறைய இழந்துட்டேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம கீரை விற்கிறது, இந்த சோளக்கருது விற்கிறது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
பார்த்தீங்கன்னா நம்ம கீரை விற்கிறதுக்கு இங்கே வந்து சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்துடுங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒம்பதரை வரைக்கும் உட்காந்துருப்பேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஏன்னா அந்த அளவுக்கு பணம் வந்து நல்ல இளமையாக இருக்கும்போது, நல்லா துடிப்பாக இருக்கும்போது பணத்தையெல்லாம் நிறைய இழந்துட்டேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அப்புறம் சில பேர் சொல்லுவீங்க, அண்ணா பாசிட்டிவாக பேசுங்க, நெகட்டிவாக பேசாதீங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அந்த நெகட்டிவாக பேசுறது சாரி ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னென்னா என் வாழ்க்கையில் எப்படி நான் இந்த மாதிரி நிலைமைக்கு வந்தேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறக்கோசரம் தாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அது சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், ஏன் அண்ணன் இப்படி கஷ்டப்பட்டு சொல்கிறாரு அப்படின்னு புரியுங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஏன்னா வாழ்க்கையை வந்து நம்ம நான் நேர்மையாக தான் இருந்தேன், உண்மையாக தான் இருந்தேன், நான் யாரையும் ஏமாற்றலை.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஆனால் நான் வந்து அந்த கிரகநிலை மாறிடுச்சா என்னன்னு தெரியல.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நான் உஷாராக தான் இருந்தேன், எதையுமே ஏமா ஏமாறாத இருந்தேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
என் நேரம் கெட்டு போச்சோடக்கு. அந்த நேரத்தில் வந்து பிஸ்னஸ்ன்ட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பின்ட்டு ஒரு பிஸ்னஸ் கொண்டு வந்தாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
எனக்கு ஆசைகள் கனவு இருந்துச்சு. என்னென்னா அவங்க வந்து பேசுனாங்க, எல்லாம் ட்ரைனிங் எடுத்திருப்பாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதாவது காரு காரு வாங்கலாங்க, வீடு கட்டலாம், நல்லா வசதியாக வாழலாம், அப்படி இப்படின்னு நம்ம ஆசையை தூண்டி விட்டு, ஏன்னா நான் அந்த நேரத்தில் வந்து நம்ம அந்த நிலைமையில தான் இருந்தோம்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஒரு காரு வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், காரில் போகலான்னு ஒரு ஆசைப்பட்டு நம்ம வந்து நம்முடைய ஆசையை வந்து அவங்க தூண்டி விட்டு அந்த மாதிரி நம்மளை அந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ண சொன்னாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அப்புறம் செக்கும் வந்துச்சுங்கண்ணா. அந்த ஆர்எம்பி வந்து ஆரம்பத்தில் நான் ஒவ்வொரு ஆளுகளை சேர்த்து ஜாயின் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு செக்கு, அது செக்கே ஒரு எனக்கு பத்து இருபதாயிரரூவா வந்துச்சு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதுக்கு வேண்டி நம்ம இன்னும் அப்படின்ட்டு வேலையெல்லாம் விட்டு போட்டு அதுக்கு ஒவ்வொரு ஊராக சேர்ந்து ஒவ்வொருத்தரையாக ஜாயின் பண்ணேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நம்ம ஜாயின் பண்ண மாதிரி அடுத்தவங்க ஜாயின் பண்ண முடியல.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அவங்க ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஜாயின் பண்ணால் அது சங்கிலி தொடர் மாதிரிங்க அந்த பிஸ்னஸ்ஸு.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அதனால தான் வந்து அது ஜெயிக்க முடியல.
நாட்டு மக்காச்சோள கருது
அப்புறம் அது விட்டதுக்கப்புறம் மறுபடியும் என்னென்னா பைன் பீச்சர், அதுவுமே பிஸ்னஸ்ஸு
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
பைன் பீச்சரும் வந்து அதுவுமே வந்து எப்படிங்கன்னா பத்தாயிரரூவா மாதம் கட்டணும்னா நம்மளுக்கு வந்து மா மாதம் சே பத்தாயிரரூவா கொடுத்தோம்னா நம்ம மாதம் ஆயிரரூவா கொடுப்பாங்க அப்படின்ட்டு அதுலேயும் பணத்தை போட்டு அதுலேயும் நான் நிறைய இழந்துட்டேன்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இப்போ ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொரு பிஸ்னஸும் பணத்தை செய்து போட்டு போட்டு ஏமாந்து இன்றைக்கி வந்து நம்ம கீரை வைக்கிற மாதிரி இருக்குது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
என்னுடைய ஆசை என்னென்னா என் குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும், நல்ல நிலமையில நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும், அதுதான் என் ஆசை.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அப்போல்லாம் பணம் நிறையா இருந்துச்சு, அந்த ஆசைக்கு ரொம்ப செய்யலை.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் பிஸ்னஸில் போனதுனால இப்போ பணத்துக்கு கொஞ்சம் தட்டுப்பாடு தாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இது இதுவும் மாறும், இதை சொல்லுவாங்க, இதுவும் கடந்து போகும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
அந்த மாதிரி இந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம அடுத்தபடி எப்படி போகணுங்கிறது மட்டும்தான் என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய். நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நம்மளும் நாலு பேர்த்துக்கு முன்னாடி நல்லா நல்லா இருக்கணும், நல்லா வாழணும், நிறைய ஆசை கனவுகள் இருக்குது.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
நம்ம அப்துல் கலாம் ஐயா சொல்லுவார், கனவு காணுங்கள், அது ஒரு நாளைக்கு நடக்கும்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
கண்டிப்பாக நம்ம பாசிட்டிவாக எல்லாத்தையும் நினைக்கலாம்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இழந்தது இழந்துட்டு இழந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நம்ம ஜெயிக்கிறது ஜெயித்து கொண்டே இருப்போம்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
இது சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாங்க.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
பார்க்குறீங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நாட்டு மக்காச்சோள கருது முருங்காய்.
Bye friends.